SWADHARMAA லைப்ரரியில் ஜகத்குரு உபதேசம் அப்படிங்கிற தலைப்பில் ஸ்ரீ மகாபெரிவாலோட உபதேசங்களை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்ட புத்தகங்களில் இருக்கிற கட்டுரைகள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல காமிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். இங்கே ஜகத்குரு உபதேசம் மெயின் பாயிண்ட்ஸுன்னு இருக்கும். அதை அடுத்து நான் விவரிக்கிறேன். இங்கே வந்து லாங்குவேஜை மாற்றி படிக்க முடியும். இதோட முதல் பேஜில் ஒரு ஒரு தடவை இதை ஓப்பன் பண்ணும் பொழுதும் இந்த பக்கத்துக்கு வரும்பொழுதும் வேறு வேறு டாபிக்ஸ் இருக்கும். கொஞ்சம் ரேண்டமாக இருந்ததுன்னா வெவ்வேறு விஷயங்களை படிக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து படிக்கலைன்னா கூட வேறு வேறு விஷயத்தை படிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதோட ரெண்டாவது பக்கத்தில் வரிசையாக வந்து இருக்கும். அது சேஞ்ச் ஆகாது, வரிசையாக படிக்கலாம். கௌடபாதர் வரலாறு, கோவிந்த பகவத்பாதர் வரலாறு, சங்கர விஜயம் முழுக்கவே ஸ்ரீ மகாபெரிவா வாக்குனால சொல்லியிருக்கார். அதில் ஆரம்பித்து இதில் இருக்கிற எல்லாமே வரிசையாக வரும். ரெண்டாவது பேஜ்லேருந்து நீங்கள் அடுத்தடுத்த பேஜுக்கு வரிசையாகவே படிச்சுன்னு போகலாம். இதை வந்து நீங்கள் லாங்குவேஜை வந்து மாற்றி பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சோர்ஸ் எல்லாமே தமிழில் தான் இருக்குது. அதை நாம் வந்து ஏஐயோட ஹெல்ப்னால் இங்கிலீஷ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி இப்படிங்கிற 5 லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தா தெரியும் கௌடபாதரோட வரலாறுங்கிறது இந்த பயோகிராஃபி ஆஃப் கௌடபாதா மலையாளத்தில், தெலுங்கில், கன்னடாவில், ஹிந்தியில் இப்படி மாற்றி பார்க்க முடியும். இதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறமும் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கணுன்னாலும் மேலே ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதை முடிஞ்ச அளவுக்கு எளிமைப்படுத்தணும்னு சொல்லி இதோட படிக்கிற எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொஞ்சம் மெருகேற்றிருக்கோம். அங்கங்கே சின்ன சின்ன தலைப்புகளை கொடுத்து படிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கலை மாற்றிருக்கோம். விஷயம் மாறலை, அதோட அலைன்மெண்ட்டு, ஃபார்மேட்டிங்கில் வேலை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே கண்டென்ட்டுங்கிற இடத்துல அந்த கட்டுரையில் எப்படி இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருக்கோம். தேவையான இடத்துல ஃபார்மேட்டிங் மட்டும் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் பாயிண்ட்ஸுன்னு இருக்கும். அதில் என்னன்னா இந்த கட்டுரையிலேருந்து இருக்கிற முக்கிய குறிப்புகளை எடுத்து கொடுத்துருக்கோம். இது படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்வத்தை தூண்டும், வேறு ஒரு பரிமாணத்தில் இதை படிக்கலாங்கிறதுக்காக. இதில் இருக்கிற மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதை தனியாக எடுத்து காமிச்சிருக்கோம்.
மூணாவதாக இங்கே வந்து சோர்சஸ்னு இருக்கும். இது எதுக்காகன்னா, இப்போ இந்த கண்டென்ட்டில் நாம் வந்து டேட்டாவை எடுத்து கொண்டு வந்து காமிச்சிருக்கோம். இப்போ இதை படிக்கும்போது இங்கே எங்கேயாவது சந்தேகம் வந்ததுன்னா, எழுத்து பிழையினாலேயோ இல்லை கருத்து பிழையினாலேயோ ஏதாவது அப்படி தான் புஸ்தகத்தில் இருக்குமான்னு சந்தேகம் வந்ததுன்னா, இந்த சோர்ஸில் வியூ சோர்ஸ் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா இந்த கண்டென்ட் இருக்கிற தொடங்கி இருக்கிற பேஜுக்கே போயிடும். கௌடபாதர் வரலாறு அப்படின்னு நீங்கள் இந்த சோர்ஸ் வழியாகவும் அதை வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னா நேரடியாக ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் இதிலெல்லாம் வந்து ஷேர் பண்ணலாம். இந்த ஆர்டிக்கலை ஷேர் பண்ணுறதுக்கான லிங்க்கும் இங்கேயே இருக்குது. கிளிக் பண்ணால் காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தோம்னா இங்கே வந்து ஜகத்குரு உபதேசம் மெயின் பாயிண்ட்ஸுன்னு இருக்கும். இது வந்து அந்த கட்டுரையாக படிக்கிறதுக்கு சிலருக்கு ஆர்வம் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மெயின் பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுட்டு அந்த பாயிண்ட் எந்த கட்டுரையில் போயிருக்குன்னு படிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து படிக்கிற ஆர்வம் இல்லைன்னா கூட கருத்துக்களை படிச்சுட்டு அந்த கருத்து எந்த கட்டுரையில் இருக்குதுன்னு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுனால அதில் இருக்கிற முக்கிய கருத்துக்களை மட்டுமும் தனியாக லைப்ரரி ஆக்கியிருக்கோம், தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். கல்வியின் உண்மையான பிரயோஜனம், நோக்கம், அதோட பிரயோஜனம் நல்ல குணங்களை நிலைநிறுத்தி கெட்ட குணங்களை முழுமையாக விளக்குறதா தான், இதுக்காக தான் கல்வி இருக்குது இப்படின்னு அவர் சொன்ன மொத்த ஆர்டிக்கலாக இல்லாமல் அதில் இருக்கிற சின்ன சின்ன கருத்துக்களை தனியாக தொகுத்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். இதையும் நீங்கள் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு பேஜ் ரேண்டமாக மாறும், ரெண்டாவது பேஜில் வரிசையாக வரும். அந்த கருத்து கிளிக் பண்ணேன் அப்படின்னா அதோட முழு கட்டுரை எதில் இருக்கோ அங்கே போய்டும். அங்கேயும் உள்ளுக்குள்ளே மெயின் பாயிண்ட்ஸ் இருக்கும், சோர்ஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும்.